வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். கருப்பு உளுந்து வெந்தயக்களி. ஆமாங்க, வெந்தயக்களி வந்து உடம்புக்கு நல்லது, இடுப்பு வலு சேர்க்கும். பெண்கள் வந்து எல்லோருமே எல்லா வயதினரும் சின்ன வயசுலேருந்து நல்ல வெந்தயக்களி வந்து வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதை எப்படி செய்கிறது, எப்படி ச அந்த வெந்தயக்களியை அழகாக வச்சு சாப்பிட்றது என்ற முறையும் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கலாம். கேப்பக்களி செய்யலாம், கம்பங்களி செய்யலாம், எல்லா விதமான வெந்தயக்களி எல்லாம் செய்யலாம். ஆனால் உளுந்தங்களி செய்கிறது அது வந்து கைவிடாமல் கிளறணும். அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் உடம்புக்கு நல்லது. ஈஸியாக எப்படி நம்ம செய்யணுன்ற மெத்தடையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உளுந்தங்களிக்கு வந்து ஒன்றரை டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துட்டேங்க. அரை டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்துட்டேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் எழுந்துச்சி உளுந்தை நல்லா தோல் கருப்பு தோல் நீங்கள் நிறைய வாட்டி கையில் நல்லா பெ அழுத்தி பெ வந்து அந்த க தோலை நீக்கி அதை மேலோட்டமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா தோலெல்லாம் வந்துடும். கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். இருந்தாலும் தோலை வந்து ஒரு எடுக்கிறதுக்கு ஒரு ஏழு எட்டு வாட்டி நான் கழுவிடுவேன். அதை அரிசி தனியாக, கருப்பு உளுந்து தனியாக ஊற வைங்க. வெள்ளை உளுந்துன்னா ரெண்டுத்தையும் சேர்த்து கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நான் தோலை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் ஒரு கொஞ்சம் போல் ஒரு கால் ஸ்பூனுக்கு உப்பு போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. உப்பு கொஞ்சமாக கால் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா அது ஒரு வித சுவையை கொடுக்கும். அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். அந்த ஊற வச்ச தண்ணி கடைசியாக அலம்புறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அரைச்சிக்கிட்டேன். இந்த பக்கம் வந்து ஏன் இந்த மாதிரி நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. அந்த கருப்பட்டியை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த பாத்திரத்தில் கருப்பட்டியை போட்டு அது நனையிற அளவுக்கு தண்ணி விட்டு மெல்ட்டு பண்ணிங்கன்னா போதும். வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். பதம்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வடைச்சட்டியில் அரை குழி கரண்டி க நல்லெண்ணெய் விட்டுட்டேங்க. இதில் முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இந்த மாதிரி கை விடாமல் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. கொஞ்சமாக இருந்தால் ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். கொஞ்சம் கூடுதல் இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் வந்து கலந்துகிட்ருக்கேன். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இடுப்பில் வந்து வலு இல்லாமல் இருப்பாங்க. அடிக்கடி இடுப்பு வலிக்குதுன்ற நடக்கிறது கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி களி செஞ்சு சாப்பிடலாம். நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதை பாருங்கள், அகலமான பாத்திரத்தில் நான் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கைவிடாமல் கலக்கணுன்றதுனால கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதனால தான் உளுந்தங்கை வந் களி வந்து கிராமப்புறத்தில் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து அவங்க வீட்டில் இருக்கிற மெம் மெம்பர்ஸ்க்கு அவங்க கலக்குவாங்க. ரெண்டு பேர் விட்டு விட்டு கலக்குவாங்க. இந்த மாதிரி நான் கலந்து கொடுத்துக்கிட்டு அடுப்பை மட்டும் குறைச்சி வச்சுக்கோங்க.
நல்லா கலந்து இதில் வந்து கெட்டிப்பதம் வரும். கெட்டிப்பதம் வரும்போது நம்மளால் கலக்க முடியாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்து நீங்கள் வந்து கலந்துக்கிட்டே இருங்க. நம்ம தண்ணி சேர்க்கும்போது அது கொஞ்சம் லிக்விடாக ஆனால் கூட, ரொம்ப லிக்விடில் ஒரு மாதிரி கொல கொழப்பாக ஆனால் கூட மாவு வெந்து வந்துடும். அப்போ வந்து நம்ம வந்து க அடி பிடிக்காது. நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து, சிலவங்களுக்கு பச்சையாக நல்லெண்ணெய் ஊற்றி இந்த களியில் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதனால் களி க கலக்கும்போதே கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, சாப்பிடும்போது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் தண்ணி நான் சேர்த்து தான் கலக்கிறேங்க. நல்லா இது மாதிரி ஒரு சேரை வந்துடுது பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி நம்ம கையில் தொட்டு மாவை ஓரங்களில் வலித்து எடுத்து நடுவில் போட்டுடலாம். ஏன்னா வந்து கையில் தண்ணி தொட்டிங்கன்னா உளுந்து வந்து பிசு பிசுன்னு நம்ம கையில் ஒட்டாது. இப்போ வந்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கலந்துக்கிட்டே இருக்கேன். இதில் என்ன பதம் அப்படின்னீங்கன்னா பபுள்ஸ் ஒரு மாதிரி பூரிச்சு வரும். கொஞ்சமாக மாவு போட்டால் கூட அதை நிறைஞ்சி பூரிச்சு வரும். இதுக்கு தான் அந்த ஒரு ரெண்டு பேர் அப்படின்னாங்கன்னா ஒரு டம்ளர் கா அரை டம்ளர் உளுந்து, கால் டம்ளர் உளுந்து, ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் உளுந்து, ஒன்றரை டம்ளருக்கு அரை டம்ளர் உளுந்து அப்படி சேர்த்துக்கலாம். இப்போ நான் கருப்பட்டியில் தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஏன்னா இது வந்து மெல்ட் ஆன பிறகு நம்ம ஃபில்டர் பண்ணணும். அதில் வந்து தூசி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால தான் இதை வடித்து அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு பயன்படுவோம். இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுதோ. இன்னொரு டிப்ஸ் இதில் என்னென்னா, சிலவங்களுக்கு கலந்துக்கிட்டே இருக்கும்போது கட்டி முட்டி ஆகும். ஏன்னா கை விட்டு கலக்கும்போது ஒன்றுமே கவலைப்படாதீங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. பெரிய ஜார் இருக்கும் இல்லைங்களா, மிக்ஸி ஜாரை, அதில் சேர்த்துட்டு நீங்கள் தண்ணியே சேர்க்க வேண்டாம். ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா வழ வழ வழன்ட்டு நல்லா களி வந்துடும். அதை திருப்பியும் அடுப்பில் போட்டு கலந்துட்டிங்கன்னா போதும். இது பூரிச்சு மாவு வரும். ஒரு இடத்துல அப்படியே பன்னு மாதிரி பூரிச்சு வரும். இதுதான் பதம். அப்படி வந்ததுன்னா வெந்துடுத்துன்னு அர்த்தம். தண்ணியில் வந்து கையை தொட்டு அந்த மாவில் தொட்டிங்கன்னா கையில் வந்து மாவு ஒட்டாது. இது ரெண்டு தான் பதம் வெந்துடுச்சுன்ட்டு. நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்து வெந்ததும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பக்கம் கருப்பட்டி வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கருப்பட்டி கொதி வந்து அதை கரைஞ்சிரும் சீக்கிரம். அதனால தான் நம்ம அந்த மாதிரி தட்டி எடுத்து போடுறது. அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். வடிகட்டிட்டோம்னா அந்த கருப்பட்டி வந்து பாருங்கள், அந்த மாவில் கொஞ்சம் போல் நான் அப்படியே கருப்பட்டியை ஊற்றுறேன். கொஞ்சமாக வந்து கிண்ணத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் மாவில் ஏன் சேர்க்குறேன்னா அடி பிடிக்காமல் நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் மாவில் கடைசியாக நான் சேர்க்குறேன். பிகினர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த களியாக ஐயோ உளுந்த களி என்னால் முடியாது, கைவிடாமல் கலக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த சின்ன சின்ன டிப்ஸ் பயன்படுத்திக்கோங்க. இப்போ களி பார்த்திங்கன்னா ஒரு சேரை அப்படியே கலந்து வந்துடுத்து.
இப்போ ஒரு சேர் அப்படியே ஒட்டாமல் வரணும். ஏன்னா முதல்ல புதுசாக நம்ம எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம களியை நல்லா கிளறும் போது எண்ணெய் வந்து இடுப்புக்கு ரொம்பவே வலு சேர்க்குங்க. இந்த பாருங்கள், எல்லாம் ஒன்று திரண்டு வந்துடுது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வெந்த பதம் எப்படி பார்க்குறது நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா பூரிச்சின்னு வரும். அதுதான் வெந்த பதம். இப்போ நம்ம கூழெல்லாம் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா பபிள்ஸ் மாதிரி பொங்கி வரும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இந்த களியிலையும் பூரிச்சு வரும். களி வந்து ரெடியாக எடுத்துங்க. ஓரளவுக்கு ஃபுல்லாகவே வந்து நல்லா கா ஓ கிட்டத்தட்ட நல்லா கலந்திங்கன்னா தான் அது சுவையாகவும் இருக்கும். நம்ம வேகாமல் வச்சா நிச்சயமாக சாப்பிட முடியாது. இப்போ பாருங்கள், மாவு வந்து அப்படியே உப்பிச்சு வந்துடுத்து. இது நம்ம எடுத்து கையில் எடுத்து பிளேட்டில் வச்சா கூட ரப்பர் மாதிரி விழும். அந்த வெந்தயம் உளுந்தெல்லாம் சேர்ந்து ஒரு ரப்பர் மாதிரி பந்து மாதிரி வரும் நமக்கு. இன்னும் கொஞ்சம் போல் நான் கருப்பட்டி சேர்க்குறேன். கருப்பட்டி இதில் சேர்க்குறதுனால சாப்பிடும்போது கருப்பட்டி சேர்க்காம சாப்பிடணுன்ட்டு அர்த்தம் இல்லை. கொஞ்சம் கருப்பட்டி வந்து அந்த லிக்விடை வந்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. முக்கியமாக வந்து தலைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி ஊற்றி குளிக்கிறோம் இல்லைங்களா, அன்றைக்கி வந்து இந்த களி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சத்தாக இருக்கும்னு சொல்லுவாங்க தலைக்கு ஊற்றுற அன்றைக்கி. அந்த காலத்தில் பெரியவங்க வந்து இந்த களியை தான் வெந்தய களி, உளுந்து கருப்புளுந்து வெந்தய களி தான் செஞ்சு கொடுப்பாங்க. நான் ஊற வச்சதை வந்து நான் வந்து வீடியோ எடுக்கலைங்க, அதனால் உங்களுக்கு காண்பிக்க முடியல. பாருங்கள், அப்படியே பந்து மாதிரி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதை தொட்டுட்டு நம்ம மாவில் வந்து தொட்டு பார்த்தோம்னா நம்ம கையில் வந்து மாவு வந்து ஒட்டாமல் வரும். அதுதான் பதம். இப்போ வந்து ஒட்டவே இல்லை மாவு. இப்போ வந்து எடுத்து இப்போ வந்து நான் அடுப்பில் வந்து இறக்கிடுறேன். இது எப்படி பரிமாறுறது, அதுலேயும் வந்து ஒரு மெத்தடுக்கு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து லைட்டாக வந்து நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த கரண்டியில் வந்து அள்ளி எடுத்து அப்படியே வந்து பிளேட்டில் வச்சு நடுவில் பள்ளமாக வச்சு கொஞ்சமாக கருப்பட்டி போட்டலாம். அப்படி இல்லைன்னா அந்த லிக்விட் கருப்பட்டியை ஊற்றி ஸ்பூனால் களியும் கருப்பட்டியும் சேர்த்து எடுத்து வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.